ஒரே ஒரு அல் குர்ஆன் வசனம்தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் அந்த குர்ஆன் வசனத்தில் அல்லாஹு தாலா தீர்வு சொல்கிறான். அந்த அல் குர்ஆன் வசனம் சொல்கிற பகுதியை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோமாக இருந்தால் வாழ்க்கையில் என்ன நெருக்கடிகள் பிரச்சனைகள் வந்தாலும் நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் இறைவன் தீர்வு சொல்வான், வழிகாட்டுவான். பொருளாதார நெருக்கடியா, குடும்பத்தில் பிரச்சனையா, சமூகத்திலே ஏதும் பிரச்சனையா, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அந்த வசனத்தில் ரப்புல் ஆலமீன் தீர்வு சொல்கிறான். வாழ்க்கையில நம்ம நல்ல மனைவி கிடைச்சி சந்தோஷமா இருக்கலாம், பொருளாதாரத்தில் உச்சத்தை இருக்கிறான், சமூகத்தில் மதிப்பு மரியாதையோட இருக்கலாம். அல்லாஹ் இழிவுபடுத்த வேண்டும் என்று நாடிவிட்டால் ஒருவரை ஒரு செகண்ட்ல அது நடக்கும். எப்படி நடக்கும் என்று அவருக்கே தெரியாம இருக்கும். பார்த்து பார்த்து இப்படியெல்லாம் நடக்கக்கூடாது என்று பெரிய விஷயமெல்லாம் பிளான் பண்ணி செஞ்சிருப்பாரு. அவர லிஸ்ட்ல இல்லாத ஒரு விஷயத்தை வச்சு அல்லாஹு தாலா விழுத்தாட்டிருப்பான். அதுபோன்று வாழ்க்கையில அடிமட்டத்தில் இருந்திருப்பார் ஒருத்தர், அவரை உயர்த்த வேண்டும் ஏதோ ஒரு அடிப்படையில் என்று அல்லாஹ் நாடிவிட்டால் அவர் பல முயற்சிகள் உயர வேண்டும் என்று செஞ்சிருப்பார். அதிலெல்லாம் அவருக்கு கிடைச்சிருக்க மாட்டாது அந்த உயர்வு. அவர் கற்பனையே செய்யாத இன்னொரு பகுதியிலிருந்து அல்லாஹு தாலா உயர்த்தி விடுவான். நாம் எல்லோரும் மூக்கில் வைத்து பார்க்கிற அளவுக்கு உச்சத்தில் கொண்டு போயிருப்பான் அல்லாஹு தாலா அவரை. இறைவன் இந்த உலகத்தில் ஆகு என்றால் அனைத்தும் ஆகிவிடும். ஒரு வசனம் இருக்குது அல் குர்ஆன்ல, அந்த வசனம் எல்லா பிரச்சனைகளுக்கும் எங்களுக்கு தீர்வு சொல்கிறது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், ஒமை யத்தகில்லா, யார் அல்லாஹ்வை பயப்படுகிறாரோ, தக்வாவோடு நடந்து கொள்கிறாரோ, இஜ்அல்லஹு மஹ்ரஜா, அல்லாஹ் சொல்கிறான் அவருக்கு தக்க உரிய வழிகளை நாங்கள் காண்பிப்போம். வயர்சுகுஹு மின் ஹைது லா யஹ்தசிப், அவர் நினையா புறங்களில் இருந்தெல்லாம் அவருக்கு உணவளிப்போம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அல்லாஹு தாலா சொல்கிறான், யார் அல்லாஹ்வை பயப்படுகிறாரோ, அச்சப்படுகிறாரோ, பயந்து நடக்கிறாரோ, தக்வாவோடு இருப்பவருக்கு தக்க வழிகளை காட்டுவோம். எவ்வளவு பிரச்சனை அவருக்கு, குடும்ப பிரச்சனையோ, சமூக பிரச்சனையோ, இன்னொரு அன்ன பிரச்சனையோ, பொருளாதார நெருக்கடியோ, எது வந்தாலும் அவருக்கு தக்க உரிய வழிகளை காட்டுவோம். எந்த வழியால போன அவருக்கு வெற்றியோ அப்படி வழிகளை நாங்கள் காட்டுவோம் என்று அல்லாஹ் தாலா சொல்றான். சொல்லிட்டு சொல்றான், இறையச்சத்தோடு நடப்பவருக்கு நினையாப்புறங்களில் இருந்தெல்லாம் உணவு கொடுப்போம். இந்த ஹதீஸில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, தவக்குலை சரியாக வைக்கிற பொழுது பறவைகளுக்கு உணவளிப்பதை போன்று அல்லாஹு தாலா உணவளிப்பான். பறவைகள் திட்டம் போட்டு இந்த மாதிரி இருக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. போனா வயிறோ நிறைய அது வருகிறது. அந்த மாதிரி நினையாப்புறங்களில் இருந்து இறையச்சத்தோடு இருப்பவருக்கு உணவளிப்போம் அப்படி என்று அல்லாஹு தாலா சொல்றான். எனவே கண்ணியமிகு இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த வசனம் எங்களோட வாழ்க்கையில ஏற்படுகிற எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லுது. நம்ம இறையச்சத்தோடு இருந்தா. ஒரு செய்தியை பாருங்க, சூரத்துல் கஹ்ஃப்ல ரப்புல் ஆலமீன் சில இளைஞர்களை பற்றி சொல்கிறான்.
அல்லாஹ்வை பயந்து பிரச்சாரம் செய்யறாங்க. இறைவனை மாத்திரம்தான் வணங்க வேண்டும் என்று ஒரு மோசமான ஆட்சி நடைகிற பொழுது பிரச்சாரம் செய்யறாங்க. அவங்களை கொலை செய்வதற்காக எல்லோரும் ஒட்டுமொத்த மக்களும் திரண்டு விடுகிறார்கள். ஓடோடி போய் ஒரு குகையில தஞ்சம் அடைகிறாங்க. அவங்கள்ட்ட இருந்த ஒரே ஆயுதம் அல்லாஹ்வோடு நாங்கள் இருக்கிறோம், அல்லாஹ்வை பயப்படுகிறோம். போய் தஞ்சம் அடைகிறாங்க. கொலை செய்யறதுக்கு அரச சக்திகளோடு எல்லாரும் சேர்ந்து முயற்சி கொண்டிருக்கிறாங்க. இவங்கள்ட்ட எந்த பலமும் கிடையாது, பௌதிக ரீதியா எந்த பலமுமே பலவீனமான நிலையில இருக்கிறாங்க. அதனாலதான் ஓடி போனாங்க. அல்லாஹு தஆலா அவர்களை தூங்க வைக்கிறான். சுபஹான் அல்லாஹ், இவ்வளவு உயிர் அச்சுறுத்தல் இருக்கிற ஒருத்தருக்கு தூக்கம் வருமா? தூக்கம் ஒரு பிரச்சனைக்கு தீர்வா? தூக்கத்தில் ஒருத்தரால பேச முடியாது, ஒருத்தரால எதிர்த்து ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய முடியாது. தூக்கம் என்கிறதே சிறியதோர் மவுத் என்று சொல்லப்படுது. தூக்கத்துல எதுவுமே தெரியாது, ஒரு பலவீனமான ஒரு ஆயுதம். ஒருத்தரை தூக்கத்தால எதிர்க்க முடியாது. அல்லாஹு தாலா அவங்கள தூங்க வைக்கிறான். தூங்க வச்சதுக்கு பிறகு அவங்கள பல ஆண்டுகள் தூங்க வைத்த பிறகு அந்த ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு நல்ல மனிதர்களை அந்த பகுதியில் உருவாக்கிட்டு அவங்களை அல்லாஹு தாலா எழுப்பாற்றான். சுபஹான் அல்லாஹ், ஒரு தூக்கத்தால் அல்லாஹு தாலா தீர்வு சொல்றான், பிரச்சனையிலிருந்து அவங்கள வெளிப்படுத்துறான். நிம்மதியா தூங்குறாங்க. அவங்கள தேடினவங்க தேடி தேடி டயர்ட் ஆகுறாங்க. அவங்கள பத்தி பேசி பேசி நினைச்சு நினைச்சே மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. அவங்க இல்லாமலே போனாங்க. இவங்க ரிலாக்ஸா நிம்மதியா தூங்கி எழும்புறாங்க. தூக்கத்தை அல்லாஹு தஆலா ஒரு ஆயுதமாக மாற்றி இறையச்சத்தோடு இருந்தவர்களுக்கு தூக்கத்தை கொடுத்து வெற்றியை கொடுக்கிறான். எனவே கண்ணியமிகு இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, இறையச்சத்தோடு ஒமையத்தகில்லா, யார் அல்லாஹ்வை பயப்படுகிறாரோ அவருக்கு அல்லாஹு தஆலா தக்க வழிகளை காட்டுவான். அல்லாஹ்வுடைய ஆயுதம் பலமானது, நிறைய வழிகளை காட்டுவான். அவருக்கு நினையா புறங்களில் இருந்து உணவளிப்பான் எப்படி என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இன்னும் ஒரு செய்தியை பாருங்க. இறையச்சத்தினால் அல்லாஹு தஆலா கொடுத்த பாக்கியத்தையும் நிம்மதியான வாழ்க்கையையும் பாருங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தண்ட வாழ்க்கையில் சின்ன வயது முதல் பெரிய வயது வரைக்கும் பல நெருக்கடிகளையும் சவால்களையும் தண்ட வாழ்க்கையில சந்திச்சாங்க. எந்த அளவுக்கு என்றால், அழகான பெரிய இடத்து பெரிய குடும்பத்தைச் சேர்ந்த பெண் தண்ட ஆசைக்கு அடிபணியுமாறு வற்புறுத்துகிறாள். பாதுகாப்பான ஒரு சூழல்ல வற்புறுத்துகிறாள். அல்லாவை பயந்து அவர் அல்லாவிடம், யா அல்லாஹ், இவர் அழைக்கின்ற இந்த பாவத்தில் விழுவதை விட ஜெயிலில் இருப்பதை நான் மேன்மையாக உயர்வாக கருதுகிறேன் இறைவா என்று அல்லாஹ்வுடைய அச்சம் அவரை தடுக்குது. இந்த பாவத்தை விட ஜெயிலில் இருக்கிற மேல் அப்படிங்கிறாரு.
போய் ஜெயிலே இருக்கிறாங்க, அநியாயமாக அடைக்கப்படுறாங்க. அடைக்கப்பட்டால் அல்லாஹ்வை பயப்பட்டவர் அல்லாஹ் கைவிடுவானா? அல்லாஹு தஆலா ஜெயிலிலே இருந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பெரியோர் அமைச்சு பொறுப்பிலே பெரிய ஒரு பொருளாதார நிபுணராக மாற்றி அந்த சபையில அதிகாரத்தில் வச்சு அல்லாஹு தஆலா அழகு பார்க்கிறான். காரணம் என்ன? இறையச்சம், தக்குவாவோடு நடந்தார்கள். எனவே கண்ணியமிகு சகோதரர்களே, சகோதரிகளே, தக்குவா என்பது அல்லாஹ்வை பற்றிய பயம். அந்த பயம் மனிதர்களை காண்கின்ற பொழுது வந்து மனிதர்கள் மறைகிற பொழுது இல்லாமல் போவதல்ல தக்குவா. லாபங்கள் கூடுகிற பொழுது இல்லாமல் போய் லாபங்கள் குறைகிற பொழுது வருவது தக்குவாவல்ல. அல்லாஹ்வுக்காக ஏதாவது ஒன்றை அல்லாஹ்வை பயந்து நாங்கள் விடுவோமாக இருந்தால் நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தஆலா அதற்கு பகரமாக பல வழிகளில் எங்களுக்கு உதவுவான், வழிகாட்டுவான், தருவான். ஹராமான சம்பாத்தியம் நல்ல லாபம் பெறுது, அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். இது எனக்கு வேணாம், இது என்ற ரப்பு தடை செய்தது. அழகான பெண் எங்கட பார்வை போகுது, அங்கால இருந்தும் நல்ல சப்போர்ட் ஒன்று கிடைக்குது, அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், நான் விட வேண்டும் என்கிற உணர்வு வருகிற பொழுது அதை விட்டால் நிச்சயம் அல்லாஹு தஆலா ரோஷம் உள்ளவன், நன்றி அதற்கு பகரமாக பல வழிகளில் எங்களுக்கு உதவுவான். எங்களோட வாழ்க்கையில நிம்மதியும் பல பிரச்சனைக்கும் தீர்வு வேணுமெண்டா அல்லாஹ்வை மாத்திரம் நாங்க பயந்து நடந்தாலே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய வாக்கு தக்க வழிகளை காட்டுவான், நினையாப்புறங்களில் இருந்து எங்களுக்கு உணவளிப்பான்.